அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக 5:32 மணிக்கு பிறகு ஒரு அதிசயம் நிகழப்போகிறதுங்க. அதாவது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய ஆடி மாத அமாவாசை தினம் வருகிறது. அமாவாசை தினம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திதி அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ஒரு தனித்துவம் மிக்க ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த திதி அப்படிங்கிறது, அதாவது அமாவாசை திதியில் கிரகநிலைகள் மாற்றம் பெறுவது அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. அந்த வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது, அதிலும் அமாவாசை திதி அன்று கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். அது சுபமாகவும் இருக்கலாம் அல்லது அசுபமாகவும் இருக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆடி மாத அமாவாசை திதி அன்று சரியாக 5:32 மணிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக அவர்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறதா அல்லது அசுப பலன்கள் ஏற்பட போகிறதா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தை தான் நாம் இன்னைக்கான வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அமாவாசை திதி நேரத்தில் உருவாக்கக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் பிறகு தனுசு ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வருமானம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வருமானம் உங்களுக்கு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையை காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக பெறும். திருமண முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நன்றாகவே இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இருவருக்கும் இடையில சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அலுவலகத்தில் உங்களுடைய யோசனைகள் பாராட்டு பெறுவதுடன் மேலதிகாரிகளினுடைய ஆதரவையும் தங்களுக்கு பெற்றுத்தர அதிகளவில் வாய்ப்புகள் இருக்கு.
அதன் காரணமாக சில சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. வியாபாரத்தில் லாபம் சுமாராகவே இருக்குங்க. கடையை வேறு இடத்திற்கு மாற்றக்கூடிய உங்கள் எண்ணம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு நன்மையையே பெரும்பாலும் தரும். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. பண வரவும் திருப்திகரமாகவே இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் மகிழ்ச்சியான நிலையே காணப்படுது. அதே மாதிரி பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு தாராளமாக ஓரளவுக்கு நன்றாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மனதை சஞ்சலப்படுத்தலாம். திருமண முயற்சிகளில் ஈடுபட இது சாதகமான நேரம் கிடையாது. பேசும்போது வார்த்தைகளில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. கோர்ட்டு வழக்குகளில் இழுபறி நிலையே நீடிக்கும். சிலருக்கு வெளியூர் பயணங்கள் உண்டாக பெறலாம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரித்து காணப்படும். இதனால் உடலும் மனமும் பார்த்தீங்க அப்படின்னா சோர்வுக்கும் படபடப்புக்கும் ஆளாகலாம். உங்களுடைய மனம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான பயம், குழப்பம், சோர்வு, பதட்டம் இது அனைத்துலேயுமே ஈடுபடும். அதனால உங்களுடைய மனதை நீங்கள் கொஞ்சம் தெளிவாக வைத்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி அதிகாரிகளிடமோ சக பணியாளர்களிடமோ பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தில் பற்று வரவு அப்படிங்கிறது சுமாராகவே இருக்கும். புதிய முதலீடுகள் எதுவும் தற்போதைக்கு செய்ய வேண்டாம். சக வியாபாரிகளையும் பங்குதாரர்களையும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது போதுமான அளவு இருந்தாலும் மனதில் சிறு சிறு சலனங்கள் ஏற்படதாங்க செய்யும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமை அதிகரித்தாலும் சலுகைகள் கிடைக்கிறதுனால உற்சாகமாகவே நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பெரும்பாலான நேரத்தில் பொருளாதார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தருவதாகவே இருக்குங்க. தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கு இல்லை. இருந்தாலும் சிறிது சேமிக்கவும் உங்களால் முடியும். திருமண முயற்சிகளில் தற்போதைக்கு ஈடுபட வேண்டாம். சிறு அளவில் ஆரோக்கியம் பாதிக்கக்கூடும், பெரிய அளவில் கிடையாது. அதனால் இருப்பினும் உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறும். சிலருக்கு வேறு வசதியான வீட்டுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. அலுவலகத்தில் ஒரு உற்சாகமான நிலையே காணப்படுங்க. உங்களுக்கான வேலைகளை குறித்த நேரத்தில் சிறப்பாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுகளை நீங்கள் பெறுவீங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதல் லாபம் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால புதிய முதலீடு செய்வதற்கும் பழைய கடன்களை தீர்ப்பதற்கும் உங்களால் முடியும்.
குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் போதுமான பணவரவு இருக்கும் அப்படிங்கிறதுனால மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் உண்டாக பெறலாம். அதே சமயம் பொருளாதார நிலை நல்லாகவே இருக்கும். ஆனாலும் தேவையற்ற செலவுகள் சில நேரத்தில் ஏற்படுவது அப்படிங்கிறது உங்களுடைய மனதை சஞ்சலப்படுத்தலாம். உடன் பிறந்தவர்களால் உதவியும் உற்சாகமும் உங்களுக்கு உருவாக செய்யும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கோர்ட்டு வழக்குகளில் சாதகமான நிலையே காணப்படுகிறது. தாயின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியங்க. இதுவரைக்கும் அலுவலகத்தில் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறி உற்சாகமான நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்த்தது தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பற்று வரவு அப்படிங்கிறது சுமாராகத்தான் இருக்கும். வரவேண்டிய பாக்கி பணத்தை போராடி தான் வசூலிக்க வேண்டியதாகவும் இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகப்படியான செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய நிலை உருவாகலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. அதே சமயம் பொருளாதார நிலையில இதுவரைக்கும் இருந்து வந்த பிற்போக்கான நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். பண வரவு சற்று கூடுதலாகவும் இருக்கலாம். உறவினர்கள் நண்பர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கொடுத்த கடன் திரும்ப வரும். கோர்ட்டு வழக்குகளில் நல்ல திருப்பு முனை உண்டாகும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியாக காணப்படும். உறவினர்கள் வருகையால் வீடு உற்சாகமாகவே இருக்கும். அலுவலகத்தில் பணி செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்தாலும் சலுகைகளும் கிடைக்கிறதுனால உற்சாகமாக காணப்படுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. பற்று வரவு சுமாராக தாங்க இருக்கும். வேலையாட்களால் சிறு சிறு சங்கடங்கள் உண்டாகலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டமாகவே இருக்கப்பெறும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை கூடுதலாகவும் அதே மாதிரி சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள், அதாவது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவியும் உற்சாகமும் உண்டாகும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்களும், அதனால் சில நேரத்தில் உடல் அசதி, மன சோர்வு, மன அழுத்தம் இது போன்றவை உருவாக வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அலுவலகத்தில் வழக்கமான நிலை தான் இருக்குங்க. ஒரு சிலருக்கு மட்டும் வேலையில் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதன் காரணமாக தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு உருவாகலாம்.
வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பங்குதாரர்கள் அனுசரணையாகவே நடந்தும் கொள்வாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலையே இருக்குங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அதே மாதிரி பண வரவு அதிகரித்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால மனதில் சலனங்கள் உருவாகலாம். மூன்றாவது நபரின் தலையீட்டால் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகள் தோன்றக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். திருமண முயற்சிகளில் தற்போதைக்கு ஈடுபட வேண்டாம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கிறதுனால படபடப்பாக நீங்கள் காணப்பட வாய்ப்புகளும் இருக்குது. அடிக்கடி கோவப்படுவீங்க. அப்படிங்கிறதுனால அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையும் நிதானமும் மிகவும் அவசியம்.